அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும். நீதியின் தேவனே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. சிறுமைப்பட்டவர்களின் வழக்கை விசாரிக்கிற தேவனே, நீர் உம்முடைய பிள்ளைகளின் நீதி விளங்கும்படி செய்தருளும். நீங்க நியாயம் விசாரிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. உதவியற்ற எளியோருக்கு நீங்க உதவி செய்தருளும். உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் நீர் பதில் தாரும். நீரே சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை அறிந்து கொள்ள உணர்ந்து கொள்ள கிருபை செய்தருளும். அநியாயமாய் பொய்ப்பழி போடுகிற துன்மார்க்கருக்கு நீர் பதில் செய்யும். நான் உம்மையே நம்பிக்கையாக கொண்டிருந்து உம்முடைய பதிலுக்காக உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிறேன் அப்பா. நீர் எனக்கு பதில் தந்து என்னை ஆசீர்வதியும். என் நாமத்து நிமித்தம் எதை கேட்டாலும் தருவேன் என்று எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவரே, இந்த நாளிலும் நாங்கள் உம்மிடத்தில் வேண்டிக் கொண்ட எல்லா விண்ணப்பங்களுக்கும் நீர் பதில் தரும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மை நம்புகிற, உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் கண்ணீரையும் நீர் கண்டு துடைத்து ஆறுதல் படுத்துகிற தேவன் நீரே. உம்மையே நம்பிக்கையாக கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்விலும் நீர் பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய சமூகத்தை நாடி வந்த ஒருவரையும் நீர் வெறுமையாக அனுப்பாமல் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியான ஆசீர்வாதங்களை கொடுத்து மன நிறைவோடு வாழும்படி நீர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. கள்ள போதகர்களுக்கும் கள்ள போதனைகளுக்கும் என்னை விலக்கி உம்முடைய சத்தியத்தின் பாதையிலே கொண்டு போகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. அநேகர் உம்முடைய நாமத்தை பயன்படுத்தி கள்ள போதனைகளால் மனுஷர்களை வஞ்சித்து பெருமை பாராட்டுகிற ஒவ்வொருவரையும் நீர் ரட்சிப்புக்குள்ளாக நடத்தும் தகப்பனே. மனம் திரும்புதலுக்கான ஆவியை ஊற்றும். தன் சுயத்தினால் சிந்தித்து செயல்பட்டு உம்முடைய நாமத்தினை பயன்படுத்தி உம்முடைய நாமத்தை வீணிலே வழங்கும் ஒவ்வொருவரையும் ரட்சியும். ஆவியில் பெருமையோடு செயல்படுகிற ஆவியை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கடிந்து ஜெபிக்கிறேன் அப்பா. தன் தவறை உணர்ந்து செயல்படுகிறதான உணர்வின் ஆவியை தாரும். உணர்வற்றவராக வணங்கா கழுத்துள்ளவர்களாக இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ரட்சிப்புக்குள்ளாக நடத்தும் தகப்பனே. அன்பின் ஆவியை ஊற்றும். உம்முடைய நாமத்தை பயன்படுத்தி உமக்கு எதிராக செயல்பட்டு வருகிற தன் தவறை அறியாமலும் உணராமலும் இருக்கிறவர்களை நீர் ரட்சிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லியிருக்கீங்க, அப்படியே ஆகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.